அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா வானத்துல வந்து பறவை பறந்துகிட்டு இருக்கும். அந்த பறவை வந்து சீராகத்தான் வானத்துல பறந்துகிட்டு இருக்கும். ஆனா அந்த பறவை பறந்து கொண்டிருக்கிற அந்த இடத்திற்கு கீழே மேடு பள்ளங்கள், ஆறு, மலைகள்லாம் பல இருக்கும். ஆனால் அந்த பறவையினுடைய நிழல் மட்டும்தான் கீழே இருக்கிற அந்த மேடு பள்ளங்கள் மீது தவழ்ந்து சென்று கொண்டிருக்கும். வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இதுதாங்க. நம்ம பல நேரங்களில் உயர பறந்து கொண்டிருக்கிற நேரத்துல நம்மை பார்த்து விமர்சனம் செய்பவர்கள் தான் நம்முடைய நிழல் போன்றவர்கள். எப்படி அந்த நிழல் காடு மேடுகளையும் மலையும் பள்ளத்தாக்கையும் அவர் தொட்டு செல்கின்றனவோ அதுபோலதான் நம்மை விமர்சனம் செய்பவர்கள் தான் காடு மேடுகளை கடந்து செல்வார்கள். ஆனால் விமர்சனத்திற்கு மேலாக பறந்து கொண்டிருக்கிற நமக்கு மேடு பள்ளங்கள் கிடையாது, ஆறு மலைகள் கிடையாது. ஆகவே நம்மை பார்த்து விமர்சனம் செய்பவர்களை கண்டு மனம் தளர்ந்து விடாமல் நமக்காக இறைவன் கொடுத்திருக்கிற அந்த பாதையில நிதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்க்கையை கடந்து செல்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.